அங்கேயும் சுத்தாம சீக்கிரம் வீட்டுல படுங்க. என்ன புறப்படுங்க.
வாங்கடா போலாம்.
உன் பாட்டுக்கு என் கால மயங்கலாண்டா, ஆனா இந்த கள்ளம்பட்டி கார அருவா மயங்காது. பாட்டா பாடுற, எழுந்துறா எழுந்துறானா? எங்க இப்ப பாடு பாடு.
கிளம்பிட்டு நிறுத்தியா? பெரிய மனுஷனா நீ, சின்ன பையல அடிக்கிறது கம்பு எடுத்துன்னு வந்துட்ட. காலை விஷயம் காலையிலேயே போயிருச்சு. அப்புறமா என்ன, நீ கொடுத்த பவுனும் பணம் வேணும்னா கேளு, பிச்சை காசு வீசி எறிஞ்சிடுற.
இந்தாப்பா மருதமுத்து, பணத்துக்காகவோ பவுனுக்காகவோ நான் இவங்கிட்ட சண்டைக்கு வரலப்பா. யாராலுமே அடக்க முடியாத என் காளைய காலையில பாட்டு பாடி அடக்குனானே, இவன் உண்மையான வீரனான்னு ஒரு சாம்பிள் தான் பார்த்தேன். என் காளையும் சோட போகல, உன் காளையும் சோட போகல.
அடாடாடாடா, என்ன வார்த்தை சொன்ன, என்ன வார்த்தை சொன்ன சித்தா. பெரியவங்க காலில் விழுந்து கும்பிட்டுக்கையா? என்ன என்ன ஆச்சு?
கிச்சு கிச்சு.
ஒரு சிகரெட் கொடுப்பா.
என்ன இன்னைக்கு காலங்காத்தாலேயே சீவி சிங்காரிச்சு கிளம்பிட்ட? எவன் மாட்டினானோ?
யோ, ஏன் அவசரம் மாதிரியே பேசுற? வாய கழுவியா. பஞ்சாயத்து போர்டு தலைவர் இன்னைக்கு வர சொல்லியிருக்காரு. சங்கூதர வேலைக்கு போறேன்.
சங்குதுர வேலையா? பொருத்தமான வேலைதான், போ போ.
உன் மோரக்கட்டைக்கு ஒரு சிகரெட்டு, குரங்கு மார்க்கு நெருப்பொட்டி, கறி என்ஜின் மாதிரி போக.
என்ன சிகரெட்டா பேசுது?
சிகரெட் எந்த காலத்துலடா பேசிச்சு? அறிவு கட்ட அர்ப்பணே.
இந்த வசனத்தை நான் எங்கேயோ கேட்டிருக்கனே.
பராசக்தியுடைய பக்தம் பேசுறேன்டா. இல்ல, நீ இன்னும் உயிரோட இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் உங்க அப்பா. திருட்டு போன என் கடைக்கு நஷ்டஈடு கொடுத்துட்டாரா?
சும்மா கொடுத்தாரு. நான் சம்பாதிச்ச கடனை அடைச்சிருங்கிற நம்பிக்கையில கொடுத்திருக்காரு.
கிழிச்ச.
அது எதுக்கு வெட்டி போச்சு? சம்பளத்தை குடியா.
சம்பளமா? உனக்கு நான் பேசினது மாசத்துக்கு 60 ரூபாய், தினசரி பிடிப்பு 2 ரூபாய், 60க்கு 60. இதை தவிர அங்குஸ்தான நீ லொடக்குன்னு நசுக்குனது, ஊசி மணிய பட்டக்குன்னு ஒடிச்சது, இதுக்கெல்லாம் நீ நஷ்ட ஈடு கொடுக்கணும். இல்ல கோர்ட்ல உன் மேல தாவா போட்டு உன் டங்கு வார கிழிச்சிடுவேன்.
சரி சரி, உனக்கு எவ்வளவு நஷ்டம் கொடுக்கணும்?
150.
இந்தா
சோடா கொடுப்பா.
இந்தா பொங்கல் ஏனா.
ஆஹா, பெரிய மனுஷன் விட்டு புள்ளைன்னா பெரிய மனுஷன் விட்டு புள்ளதான். புத்தி இல்லைனாலும் ரோசம் இருக்குது.
வாயா ஆலங்குளம் ஐயாவு, நீ வந்த சைக்கிள் அவர் போறாரு.
அவர் சைக்கிள் தான் அது, எடுத்துக்கிட்டு போகட்டும். அன்னைக்கு கடை களவு போச்சு இல்ல, அப்ப நான் எடுத்துட்டு போனேன். 2 தடவை பார்த்தாரு, ஞாபகமே வரல. இப்பவும் ஞாபகம் மறதியா தான் எடுத்துட்டு போறாரு. காரியகாரம் மனுஷையா.
சைக்கிள் போச்சு சரி, முன்னாடி ரெண்டு தொங்குதே கோழி, அது யாருது?
அது என்னதான்
சைக்கிளோட கோழி போனா பரவாயில்லையா? என்ன போயா?
நில்லையா
மகளது
கோழி இருக்கியா? கோழி இருக்கியா? நில்லையா? ஓ, யார் யாரோ செவிட்டு ஆளா
என்ன சங்கூதர சத்தம் கேக்குது? பிரசிடண்ட் என்ன தானே வர சொன்னாரு? ஏங்க சங்கூத ஆளு வந்தாச்சா?
வந்தாச்சு வந்தாச்சு. அதான் சத்தம் கேக்குது இல்லையா? நீ வேற.
என்னையில வர சொன்னாரே?
அதுக்கு முதல்ல காலையிலேயே வரணும். போயா.
சங்கூர வேலையும் கிடைச்சது, அதுவும் போச்சா?
என்னங்க என்னங்க என்னங்க, வாயில வச்ச மாங்காவ கூட திங்காம போயிட்டீங்களே.
எங்க பிரசிடண்ட்டுக்கு என்னாச்சு?
நேத்து நடந்த ஜல்லிக்கட்டுல.
மாடு குத்தி பிடிச்சா?
இல்லையா, அதுக்கு பயந்துகிட்டு வீட்டை விட்டு வெளியே வர மாங்காய தின்னுகிட்டு உட்கார்ந்து இருந்தாரு. எவனோ ஒரு பையன் கண்ணம்பட்டிக்கார அத்துக்கிட்டு வருதுன்னா அவ்வளவுதான்.
அப்புறம்
அதே மாதிரிதாங்க பயத்துல வாயை பொளந்துட்டாருங்க. தின்னுக்கிட்டு இருந்த மாங்காய் தொண்டையில சிக்கிக்கிடுச்சுங்க.
அவனுக்கு தண்ணியில கண்டான் நெருப்புல கண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க, இவருக்கு மாங்காயில கண்டமா?
அதனாலதான் பஞ்சாயத்துல கூட்டம் கூடி இவருக்கு மாங்காய் கொண்டான் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்து அடக்கம் பண்ண போறோங்க.
மாங்காய் கொண்டான் நல்ல பட்டம். எனக்கு சங்கூதர வேலை கொடுத்த வள்ளலே, அதுக்குள்ள போயிட்டியா, அதுக்குள்ள போயிட்டியா? ஆமா மகாலட்சுமி, உன்னை இந்த நிலைமையில நான் பார்க்கணும்.
வாடா போன வாயா, நேத்து தரடா உன் வாயால சொன்ன நான் தீர்க்க சுமங்கலி மகாலட்சுமி, என் கழுத்துல தொங்குற தாலிக்கு கனம் ஜாஸ்தின்னு சொன்னியேடா. இன்னைக்கு என் தாலியா அத்துட்டு போயிட்டாரடா பாவி.
இந்த பாவி பைய வாயாலையா சொன்னாம்மா.
ஆமா, தீர்க்க சுமங்கலியா இரு, தீர்க்க சுமங்கலியாரு நீ என் தாலிய ஏலம் போட்டானே. இவனுக்கு சங்கூதுர வேலை வாங்கி கொடுத்ததே பாவி.
இந்த பாவி பைய போற இடம் உருப்படாதம்மா.
டேய், இனிமே இவன் எங்கேயும் வேலை செய்யாத படிக்கு கைய கால முறிச்சு போடுறா. இவனாலதான் நம்ம தலைவர் செத்து போயிட்டாரு. டேய், எங்கடா அவன புடிக்கடா.
சோடா இருக்கா? திருட திருட, புடிங்க புடிங்க புடிங்க, ஒரு சோடா கொடுப்பா. அப்பா.
ஏப்பா பச்சை வரக வச்சு புகை வீட்டிட்டு இருக்கீங்க? நல்லா எரிச்சு விடுங்கப்பா.
அத்தா, நீ என்ன பண்றீங்க? அங்க வெத்த பாக்கம் சரி பண்ணு போ. ஆமா, அந்த வெட்டி பைய விநாயகங்க.
வேலை தேடி போயிருக்கான்.
ஆமா ஆமா, இங்கே 1000 வேலை இருக்கு. அவர் வேலை தேடி போயிட்டாரு. பாப்பா.
அப்பா, என்னப்பா இதெல்லாம்?
அதுடே உன் ஆத்தா உனக்கு சொல்லியா? இங்க ஒரே புகையா இருக்கு, உள்ள வாமா. வேற ஒண்ணும் இல்லம்மா, வரிச்சூர்ல இருந்து உன்னை பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்றதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க, அதுக்காகத்தான் இதெல்லாம்.
அப்பா.
என்னம்மா? அம்மா, உனக்கு காலாகாலத்துல கல்யாணம் பண்ண வேணாமா? அது என் கடமை இல்லையா? மாப்பிள்ளை யார் தெரியுமா? வரிச்சூர் மந்தக்கால மகன், ஒத்த பய, காலம் பூரா கால் மேல கால் போட்டு சாப்பிடுற அளவுக்கு வசதி. மாப்பிள்ளை ரொம்ப சாது. மத்தியான சாப்பாட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வந்துடுறாங்கம்மா. நிச்சயதார்த்தம் நடந்தா பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி.
அப்பா, எனக்கு கல்யாணம் வேண்டாம்ப்பா.
என்னம்மா சொல்ற நீ?
ஐயே, அப்பனு மகனும் குசு குசு பேசுறீங்க. அப்படி என்னத்தான் பேசுறீங்களோ தெரியல.
ஏண்டி உனக்கு என்ன வேலைங்க?
நான் செய்யாம அவர் யார் செய்யறது? 1008 வேலை கிடக்கு, தள்ளுங்க. அப்படி வந்துட்டாரு கேக்குறதுக்கு.
ஏம்மா ஏம்மா ஏன் ஏன் உம்முன்னு இருக்கிற? போட்டோவையும் காட்ட சொல்றேன், அதையும் பாரு. பாரு, எதையாவது வாயை திறந்து சொன்னா தனமா இந்த அப்பனுக்கு புரியும். சொல்லும்மா.
நான் அந்த பாட்டுக்காரனை தான்ப்பா கட்டிக்குவேன்.
பாட்டுக்காரனியா? மருதமுத்து மகனியா? மாடு மேய்க்கிறானே அந்த பையிலையா? உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கல்யாணத்துக்கு யாருமா வருவாங்க? 4 மாடு மேய்க்கிற பயலுக்கு தான் வருவாங்க. நான் பார்த்திருக்கிற இடம் இருக்கே,
ஏயா இந்த புளி எங்கடா இருக்கு?
தலையை நல்லா துவட்டிருக்க கூடாது. அவன் கூட பழகி இருக்கிறியா? உன்னை கட்டிக்கிறேன்னு அவன் ஆசை வார்த்தை ஏதாவது சொல்லியிருக்கானா? சரி, ஏதாவது பேசி இருக்கிறியா? என்னம்மா பழகவும் இல்லை பேசவும் இல்லை, அப்புறம் என்னம்மா?
இல்லப்பா, அவர் பாட்டுன்னா எனக்கு குசுறு.
அவ்வளவுதானா? அப்பா, நான் என்னமோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன். என்னைக்கு இருந்தாலும் என் பொண்ணு குழந்தை. சரி சரி, இந்நேரம் சம்பந்தி வீட்டுக்காரங்க பாதி தூரம் வந்திருப்பாங்கம்மா.
ஏங்க பாயசத்துக்கு ஜீனி கேக்குறாங்க, எங்க வச்சிருக்கீங்க?
அங்கதாண்டி இருக்கு, நான் வந்து எடுத்துறேன். பாத்தியாம்மா, உன் கல்யாணம் பாயாசம் வரைக்கும் வந்துருச்சு. அம்மா பாரு, உங்க அம்மா கிட்ட இதை சொல்லி வைக்காத, ஓட்ட வாயி விவரம் தெரியாம ஊரு பூரா உளறி வச்சிருவா. என்ன போய் கண்ணுல ராசாத்தி பட்டு புடவை கட்டிக்கிட்டு பூ நிறைய வச்சுக்கிட்டு லட்சணமா வரணும். என்ன இந்த வந்துட்டேன்டி.
ஐயே வாங்குங்க.
என்னடா அது?
அது குடுத்துச்சு.
என்னடா சொல்ற?
Shenbagam Shenbagam தீ வச்சுட்டு செத்து போயிருச்சு.
அந்த பாட்டுக்காரனை தான் நான் கட்டிக்க போறேன்னு அப்பவே சொல்லியிருந்தா, எனக்கு தெரிஞ்சிருந்தா, என்கிட்ட சொல்லியிருந்தா எப்படியாவது அவனுக்கே உன்னை கட்டி வச்சிருப்பேனே.
அம்மா சண்முகம், ஐயோ, என் பொண்ணு என்ன விட்டுட்டு போயிட்டாளே, என் பொண்ணு என்ன விட்டுட்டு போயிட்டாளே. மா சண்முகம், மா என்ன விட்டுட்டு போறதுக்கு எப்படிமா உனக்கு மனசு வந்துச்சு?
சொல்லியா, உன் பொண்ணு சாவுக்கு என் மயன்தான் காரணம்னு சொல்லு. இங்கேயே ரெண்டு துண்டா வெட்டிடுறேன்.
மத்தவங்களை குத்தம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். இந்த ஊருக்கே தெரியுமே, என் பிள்ளைய பொத்தி பொத்தி வளர்த்ததே போயிட்டாளே.
மருதமுத்து, அந்த பொண்ணுக்கு பெரியப்ப நானு. அந்த பொண்ணு சடங்கானதுல இருந்து இது வரைக்கும் அது மூஞ்சிய சரியா கூட பார்த்ததில்ல. அப்படி பொத்தி பொத்தி வளர்த்தான்.
பூ போல வளர்ந்த பொண்ணு இன்னைக்கு நான் நெருப்புக்கு பலி கொடுத்துட்டேனே. எங்க பரம்பரையில பொட்ட பிள்ளைங்க தங்காதுங்கிறது சரியா போச்சு. மருதமுத்து, என் பொண்ணு தண்ணி சுமந்து வந்தா கூட என்னால தாங்க முடியாதுப்பா.